அசைவிடா ஊக்கமுடையாருடை. தளராத உறுதியான ஊக்கமுடையவர்களிடம் அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி கண்டுபிடித்து ஆக்கம், அதாவது உயர்வு, வெற்றி சென்று சேரும் என்பது பொருள். அமெரிக்க சுதந்திர போருக்கு தலைமை வகித்து வெற்றியை குவித்த ஜார்ஜ் வாஷிங்டன், ஜார்ஜ் மன்னனின் கொடுங்கோன்மையை வீழ்த்தி வெற்றி கண்ட லெனின், சீன புரட்சியில் வெற்றி பெற்ற மாசேதுங், அகிம்சை முறையில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று தந்த அண்ணல் காந்தியடிகள் என வரலாற்றை புரட்டி போட்ட தலைவர்கள் அனைவரும் நிறம், மொழி, இனம், அறிவு, ஆற்றல் ஆகிய அனைத்திலும் வேறுபட்டிருந்தாலும் அவர்கள் அனைவரிடத்தும் இருந்த ஓர் ஒற்றுமை அழியாத செல்வம், தளராத ஊக்கம்தான். எத்தனை சோதனைகளும் எதிர்ப்புகளும் வந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் வெற்றியை கொடுத்தது, உயர்வை கொடுத்தது தளராத ஊக்கமே. வீரமங்கை வேலுநாச்சியார், கப்பலோட்டி தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை முதற்கொண்டு நம் பெருந்தலைவர் காமராசர் வரை, தாமஸ் ஆல்வா எடிசன், ஐன்ஸ்டீன் முதற்கொண்டு நம் இதயத்தில் வீற்றிருக்கும் ஏவுகணை நாயகன் நம் மக்கள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா வரை அனைவரது வாழ்விலும் வெற்றி, உயர்வு தேடி வந்து சேர்ந்தது. காரணம் அவர்களது வீரம், அறிவு, துணிவு என்பதை தாண்டி அவர்களிடமிருந்த அழியாத செல்வம், தளராத ஊக்கம்தான். உள்ளம் உடைமை உடைமை, பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே அழியாத செல்வம். பொருட்செல்வம் வரும் போகும் என்கிறார் ஐயன் திருவள்ளுவர். ஏன் ஊக்கம் அழியாத செல்வம் என்றால், ஊக்கம் பொருட்செல்வம், வெற்றி, புகழ் என அனைத்தையும் கொடுக்கும். வீரமங்கை வேலுநாச்சியாரின் தளராத உறுதியான ஊக்கம் நமக்கு சிறந்த உதாரணம். நாச்சியாரின் கணவரும் மன்னருமான முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் படுகொலை செய்யப்படுகிறார். சிவகங்கை கோட்டை கைப்பற்றப்படுகிறது. பல இடங்களில் காடு மேடு என தலைமறைவு வாழ்க்கையினோடு புரட்சி படையை கட்டமைக்கிறார். இறுதியாக மைசூர் சிங்கம் ஹைதர் அலியின் படை உதவியுடன் சிவகங்கை கோட்டையை மீட்டு வெற்றி கொடியை நாட்டி தன் வாழ்நாள் இறுதி வரை சிவகங்கையின் ராணியாகவே மறைகிறார் வேலுநாச்சியார் அவர்கள். இந்த வெற்றியை வேலுநாச்சியாருக்கு கொடுத்தது அவருடைய வீரம், அறிவு, துணிவு என்பதை தாண்டி அவர்களிடமிருந்த அழியாத செல்வம், தளராத ஊக்கம்தான். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒரு பந்தம் கைதுரையார். ஐயோ எல்லாம் போய்விட்டதே என ஊக்கமுடையவர்கள் கலங்க மாட்டார்கள். கலங்காமல் உறுதியாக இருந்த வேலுநாச்சியாரை வெற்றி தேடி வந்து சேர்ந்தது. நம் பெருந்தலைவர் காமராசர் முதல்வராக இருக்கிறார். தான் படிக்காவிட்டாலும் தன் நாட்டு மக்கள் நன்கு படிக்க வேண்டும் என மூடப்பட்டிருந்த 6000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களையும் புதிய பல்லாயிரம் கல்விக்கூடங்களையும் திறக்கிறார். மாணவர்கள் வரவு குறைவாகத்தான் இருக்கிறது. காரணம், புத்தகங்கள் சீருடைகள், உணவுகள் கிடைக்காத ஏழ்மை என்பதை அறிகிறார் காமராசர் அவர்கள். பள்ளிக்கு வரும் அனைத்து மாணவர்களுக்கும் இம்மூன்றையும் இலவசமாக வழங்க வேண்டும் என அதிகாரிகளிடம் ஆலோசனை கேட்கிறார். அதிகாரிகளோ அரசிடம் அதற்கு போதுமான பொருளாதாரம் இல்லை என முட்டுக்கட்டை போடுகிறார்கள். நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்கள், நான் பிச்சை எடுத்தாவது இதற்கான பொருளாதாரத்தை சேர்ப்பேன் என உறுதியாக இருந்தார் காமராசர் அவர்கள். அறிவு முட்டுக்கட்டை போட்டாலும் ஊக்கம், ஆம், நம் காமராசர் ஐயாவுடைய ஊக்கம் இப்பணிக்கான பொருளாதாரத்தை சேர்த்து வைத்தது. தளராத ஊக்கம்தான் மின்சாரத்தை கண்டுபிடிக்க வைத்தது. வானில் விமானத்தை கண்டுபிடித்து வானில் பறக்க விட்டது. நிலவில் மனிதனை கால் பதிக்க வைத்தது. சந்திராயனை நிலவில் தென் துருவத்தில் இறக்கியது. ஊக்கமுடையான் உழை. ஊக்கமுடையவர்களிடம் ஆக்கம், அதாவது உயர்வு, வெற்றி சென்று சேரும். இந்தியாவிலேயே ஒரு மூலையில் பிறந்த டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்களை உயர்த்தியதும் அவருடைய தளராத உறுதியான ஊக்கம்தான். 30 ஆண்டுகள் மழையை குடைந்து 3 கிலோமீட்டர் நீள கால்வாயை தனி மனிதராக தன் கிராமத்துக்கு வழங்கிய பீகாரை சேர்ந்த லோங்கி 57 ஆண்டுகளாக தனது முயற்சியினால் 40 கிலோமீட்டர் சாலை அமைத்து சாதித்த மகாராஷ்டிராவை சேர்ந்த மழை மனிதர் ராஜாராம் பாப்கர் 36 ஆண்டுகளாக 1360 ஏக்கர் பரப்பளவு உள்ள மணல் திட்டை அடர்ந்த காடாக்கி யானை, புலிகள், மான்கள் என பல்லுயிரின் வாழிடமாக்கி புவி வெப்பமயமாதலை தடுக்க தன்னாலான முயற்சியை சாதனையாக படைத்து இந்தியாவின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை பெற்ற ஜாதவ் பயேங் போன்ற இந்தியாவின் சொத்துக்களை சேர்த்து வைத்த ஏராளமான வரலாற்று நாயகர்கள் உண்டு. இவ்வளவு ஏன், நம்மை எல்லாம் இந்த பேச்சு போட்டியில் ஒன்றிணைக்க வைத்ததே நம்மிடம் இருந்த தளராத உறுதியான ஊக்கம்தான். அதனால் ஊக்கம் அது கைவிடேன். வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
9, 10, 11, 12.
என் பெயர் ஜெருஷா க்ரோஸ், KPM பள்ளியிலிருந்து வரேன். பொதிகை மலை.